சீத்தை சொல்றா பாருங்க, ஹனுமான் வந்து கூப்பிடுறார், அம்மா நீங்க வந்துடுங்கோ, நான் அழைச்சின்னு போய் விட்டுடுறேன் ராமனிடத்திலே, என்னத்துக்காக இங்கிருந்து இப்போ கஷ்டப்பட வேண்டும்? அப்ப சீத்தை சொல்லுகிறாள், அது என்ன எனக்கு சக்தி இல்லாத உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயா ஹனுமான்? அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நான் நினைச்சா அறநொடி பொழுதுல ராவணனை முடிச்சுட்டு வரத்துக்கு எனக்கு சக்தி உண்டு. அப்ப ஏன் வரலன்னு கேட்கிறாயா? அதெல்லாம் அப்படிலாம் வரக்கூடாது. ஏன்னா நான் சொத்து, சொத்தை உடையவர் அவர். அவர் வந்து ராவணனை முடித்து லங்கையை அழித்து என்னை காப்பாத்திண்டு போனால் அது அவருக்கு பெருமை. என்ன அழகான வார்த்தை சொல்லுகிறாள் பாருங்கள். அது அப்பத்தான் அவருக்கு பெருமை. சொத்தின் உரிமையாளர் அவர், அவர் வந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். வீடு நம்முடையதுன்னா நாம தான் தாழ்பால் போட்டு பூட்டை போட்டு சாவியை பத்திரமா வைத்துக் கொள்ள வேண்டும். இது நம்முடைய பொறுப்பு. அதனாலே நாம் சொத்துனாலே அதை பாதுகாக்கிற பொறுப்பு அவருடையது. அப்போ ஒருத்தர் எழுந்து கேள்வி கேட்டார், அவர் பார்த்துக்கிறாரா, அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு கேட்டார்.